என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உயிரிழந்த குடும்பங்களை விஜயும் தமிழக வெற்றிக் கழகம் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நாஞ்சில் சம்பத் பேட்டியளித்தார். பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டையில் திமுக சார்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் அளித்த பேட்டியில் விஜய் பிரச்சாரத்தின் போது பலர் இறந்து போனது என்னை அதிர்ச்சியில் ஆட்கொண்டது. விஜய் கட்டுக்கடங்காமல் வரும் கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என பலமுறை யோசிக்க வேண்டும். திட்டமில்லாமல் பொதுக்கூட்டங்களை நடத்துவது உயிரை காவு கேட்கும். அதனால் நிம்மதியாக பயணம் செய்ய முடியாது. இறந்து போனவர்களுக்கு இரங்கலும் அவரது குடும்பங்களுக்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரிழந்த குடும்பங்களை விஜயும் தமிழக வெற்றிக் கழகமும் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் இதுபோல நடக்காமல் இருக்க ஒரு நாளில் ஒரு கூட்டம் என முறைப்படி நடந்துங்கள் என இதைவிட பெரிய கூட்டத்தை நாடு பார்த்துள்ளது. விஜய்க்கு அனுபவம் இல்லை என்பதை அறிவேன். சரியாக வழிகாட்டுவதற்கு பக்கத்தில் ஆள் இல்லை என்று கருதுகிறேன். விஜய் நிறைய பாடம் படிக்க வேண்டியிருக்கிறது. இதிலிருந்து விஜயும் இயக்கமும் மீண்டு வர வேண்டும் என பேசினார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் அவர்கள் கரிகாலன் உலவிய கரூரில் இன்றைக்கு உரையாற்றப் போன பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி செய்தி என் கண்களை குளமாக்குகின்றன. ஆறாத துயரமும் அதிர்ச்சியும் என்னை ஆட்கொண்டு வந்திருக்கிறது. தம்பி விஜய் அவர்கள் கட்டுக்கடங்காமல் வருகிற கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்று ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டும். ஒரு திட்டமில்லாமல் பொதுக்கூட்டங்களை நடத்துவது ஒரு உயிரை காவு கேட்குமானால் நீங்கள் நிம்மதியாக பயணம் செய்ய முடியாது. ஆகவே அந்த மறைந்து போன முப்பது பேருக்கும் என்னுடைய இரங்கலையும் அவர்கள் குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த முப்பது குடும்பங்களையும் தம்பி விஜய், தமிழக வெற்றிக் கழகம் தத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இனிபோல் இப்படி நடவாமல் இருக்க ஒரு நாளில் ஒரு கூட்டம் என்ற வகையில் திட்டமிட்டு முறைப்படி கூட்டத்தை நடத்துங்கள். இதைவிட பெரிய கூட்டங்களை நாடு பார்த்திருக்கிறது. அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாம் இதுபோல பெரிய கூட்டங்களை பார்த்திருக்கிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு அனுபவம் இல்லைதான் நான் அறிவேன். உங்களுக்கு சரியாக வழிகாட்டுவதற்கும் பக்கத்தில் ஆள் இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளையாவது வைத்துக்கொண்டு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது குறித்து முதலில் யோசித்து அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்க வேண்டும் முதல்ல. அதை நீங்கள் செய்ய தவறிவிட்டீர்கள். அதுவெல்லாம் இதற்கு காரணமாக இருக்குமா என்று கூட நான் கருதுகிறேன். நிறைய படிக்க வேண்டியது இருக்கிறது விஜய் பாடம். இந்த மரணம் அவரை உலுக்கி இருக்கும், கலங்க வேண்டாம். ஆனாலும் அதிலிருந்து நீங்களும் உங்கள் இயக்கமும் மீண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் பதித்திருக்கிற முத்திரையை ஒரு வியப்பை தந்திருக்கிறது. அதை வெற்றி என்கிற சமவெளிக்கு கொண்டு வருவதற்கு நிறைய வியூகங்கள், நிறைய போராட்டம், அதையெல்லாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கின்றதை உணர்ந்து கொண்டு கடமையாற்ற வேண்டும் என்று தம்பி விஜய்க்கு நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.